நம்ம அல்வா
6 பீஸ் தருவாங்க.
பாடாதி சசிகா அல்வா
அல்வாங்களா?
கும்கி உனக்கு இல்லாமையா?
டப்பாவோட வந்து.
ஹாய், இன்னைக்கு கொஞ்சம் லைவ் சீக்கிரமே வந்துட்டேன். சீக்கிரம் உள்ள வாடா. Hi hi hi
sir நான் வந்துட்டு கூப்பிட்றேங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு
ஹாய்.
எனக்கு வேலை வேலை நான் காலேஜ் பண்ணிட்டு.
என்னடா சிக்கன் பண்ற? இங்க என் டைரி இருந்துச்சு, எடுத்து வச்சிட்டீங்களா உள்ள? இல்ல இல்ல, live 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 video, no any filters. இந்த ஈவினிங் டைம்ல வந்தா வந்துட்டு நல்லா இருக்கு. ஒய் அமைதியா இருங்க ரெண்டு பேரும். பிரியா, அந்த மைசூர் சில்க் சாரி இருக்குல்ல, அதையும் எடுத்துரு. உன் பக்கத்துல இருக்கு பாரு, கவர்ல இருந்து வெளியில எடுத்துரு. ஏய் லைவ்ல இருக்கேன்டா. நான் நல்லா இருக்கேன் மஞ்சு. கயல் ஹாய். ஃபேஸ்புக்கோட தாமோதரன் எம்டி ஐடி எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குல்ல, அதுலேயும் நான் லைவ்ல இருக்கேன். Sasi 1261 ஐடிலேயும் லைவ்ல இருக்கேன். பாரா தாளம் போடுறேங்க, நல்லா போடுவேன். அந்த நம்ம ஹாஸ்டலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல இருக்கும்போது பக்கெட்டை கவுத்து வச்சுட்டு 12th படிக்கும்போதெல்லாம் நாங்கள் விடிய விடிய உட்காந்து படிப்போம். அப்போல்லாம் அந்த குழந்தைங்க சின்ன பொண்ணுங்களாம் இருக்குங்கல்ல, சின்ன ஸ்கூல் பிள்ளைங்களாம், அவங்களாம் வந்து டான்ஸ் ஆட சொல்லி நாங்கள் வந்துட்டு தப்படிச்சுக்கிட்டு, தப்புங்க அந்த அந்த பக்கெட்டில் வச்சுட்டு தாளம் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆட சொல்லிட்டு இருப்போம். இந்த சட்டையெல்லாம் நிறைய பண்ணுவோம். அப்பத்துலேருந்து அடங்காப்பிடாரு தான் நான், அடங்கவே மாட்டேன், ரொம்ப சேட்டை பண்ணுவேன். நாளைக்கு ஒரு வீடியோ போடுவோம், யாரும் திட்டக்கூடாது, லைவ்லேயே வந்து சொல்லிட்டேன் இப்போவே. இன்னும் ஒரு சாங் பண்ணியிருந்தோம், அதே மாதிரி இந்த சாங்கோட கமெண்ட்ஸ் நிறைய வந்துச்சு, இந்த சாங் பண்ணுங்க, இந்த சாங் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு யாரும் எங்களை தவற நினச்சிடாதீங்க, அது எல்லாமே பொய். அது வந்து நாங்கள் ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். நாளைக்கு சாயங்காலம் ஒரு 4 to 4:30 upload பண்ணிடுவேன் நான், பாருங்க. வித் டான்ஸோட நானும் மைத்திலையும் பண்ணியிருப்பேன், யாரும் தவறாக நினைக்கக்கூடாது, ஓகேவா? நான் லைவ்லேயே வந்து சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு. ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம சசி ஃபேஷன் பேலஸ்ல வந்துட்டு ஒரு 2 வெரைட்டி சாரீஸ் வந்து நான் காட்ட போகிறேன், ஓகேவா? என்னென்ன சாரீ அப்படின்னா, சசி ஃபேஷன் பேலஸ் எதிராக ஆன் இருக்கா?
Sasi fashion palace account ஏதோ ஒரு ஃபோனில் இருக்கும், கும்கிட்ட இருக்கிற ஃபோனில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருங்க வந்துடுறேன்.
இருக்குதானே? அதை எடு கொண்டா.
இல்ல அங்க கோயில் கிட்ட நில்லு, அம்மா வந்துடுறேன்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் சாரீ காட்ட போகிறேன். ஒரு சூப்பர் குவாலிட்டியில் ஒரு செம்மையான சாரீ. இந்த மாதிரி சாரீஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த சாரீ பாரு, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா ஃபேஸ்புக் அக்கௌண்ட், ஃபேஸ்புக் வேணால் இன்ஸ்டாகிராம் பாரு. இந்த சாரீ ஓகேவா? அந்த சாரீ வந்து ஏற்கனவே நாங்கள் போஸ்ட்டு தான் போட்டிருந்தோம், நான் ரீல்லாம் அதிகமாக போட்டிருக்க மாட்டேன். பாருங்க, இந்த சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வரும். அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கிளாத்தில் வந்து ப்ளவுஸ் இந்த டிசைன் தான் வரும். ப்ளவுஸு சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். இந்த வீவிங் கட் ஒர்க் வந்து வந்துருங்க. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 599. கிளாத்து பார்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல், சூப்பரான குவாலிட்டிங்க. இது வந்து ரொம்ப லிமிட்டடான குவான்டிட்டிஸ் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. தும்கி மெதுவாக உள்ளே எடுத்துகிட்டு போய் பிரி. ஓகேவா? இதில் வந்து ஃபர்ஸ்ட் கலர் வந்து இந்த கலரு நிறைய இருந்தது, போயிடுச்சு. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் கலர் இது 599. ஓகேவா? நெக்ஸ்ட் ஷிப்பிங் வந்து தனியாக தான் வரும். அதில் நெக்ஸ்ட் கலர் எல்லோ கலர். ஓகேவா? சரி, தெரியுதுங்களா? இந்த கட் ஒர்க் வந்துடும். ஸோ 599. உங்களுக்கு இதில் எந்த சாரி பிடிக்குதோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியூட்டிஃபுல்லான green colour saree, white based saree. அதில் வந்து கான்ட்ராஸ்டாக ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் அதில் கான்ட்ராஸ்ட் கலராக வரும். காலைல வந்துடு என்ன?
கடையை க்ளோஸ் பண்ண வரட்டுங்களா? இப்போ நான் வண்டி எடுக்க போகிறேங்க.
ஆ சரி, வரதா வா.
கடையை க்ளோஸ் பண்ண.
ஸோ இது வந்து கட்டூர். ஓகேங்களா? 599 மட்டும்தான். சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் உங்கள் மறுபடியும் இதில் காட்டுறேன். இந்த கிளாத் தான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஓகேவா? 599 மட்டும்தான். சாரி 3 கலர் காமிச்சிருக்கேன், பிங்க்கு, எல்லோ, க்ரீன் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா
ஏங்க
Black colour. 599 மட்டும்தான். லிமிட்டடான குவான்டிட்டிஸ் மட்டும்தான் இருக்குது. ஆர்டர் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க, கம்மியாக தான் இருக்கேன்னா முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ இதில் பிங்க் கலர்லாம் நிறைய இருந்துச்சு, எல்லாமே போயிடுச்சு. 599. ஓகேவா? ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சூப்பரான கலரில் 599.
ஓகேவா? சாரி வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் வந்துட்டு 7708300215, 7397500215. இதுதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் நம்பரில் கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரெட் கலர். எக்ஸாக்டாக அதே கலர் தெரியுது இதில், நல்லா பாருங்க. ஏன்னா சம் சாரீஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரெட் கலர் வியர் பண்ணால் ஆரஞ்சு கலர்லாம் தெரியுது. நான் அப்போவே சொல்லிட்டேன். ஓகேவா? 599 மட்டுமே. எஸ், ப்ளூ கலர் நல்லா இருக்குங்க. சாரி ஃப்ளீட்ஸும் நல்லா விழுகுது. நிறைய ஃப்ளீட்ஸ் விழுகிற அளவுக்கு சாரி நல்ல லென்த்தும் கூட. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பிங்க். ஓகேவா? பீட்ரூட் பிங்க் லைவ் நேச்சுரல் வீடியோவில் இருக்கேங்க. Sasi 1261ல கூட கலர் கரெக்டாக தெரியுது. ஆனால் இந்த ஃபேஸ்புக் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மெரூன் கலர்ல தெரியுது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பீட்ரூட் பிங்க் கலருங்க. Sasi 1261 ஐடியில் இருக்கீங்க, இன்ஸ்டாகிராம் ஐடியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக தான் அந்த கலர் தெரியும். ஸோ 599. மறுபடியும் காமிச்சிடறேன். இந்த first pink colour, beetroot pink ஒன்று பிரியா அதை எடுத்து வைமா. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா blue colour, red colour, violet colour. அப்படியே மடிச்சு வச்சிரு பிரியா. Black colour. நான் பிளாக் பண்ணிட்டேன் விஜய் சிஸ், பிளாக் பண்ணிட்டேன். எதுக்கு செருப்பால வேண்டாம், எதுல வேணாலும் அடிக்கலாம் அவனையெல்லாம், விடுங்க. Green colour, yellow colour, pink colour. ஓகேவா? ஸோ எந்த சாரீ எடுத்தாலுமே 599 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுக்கு ஷிப்பிங் வந்துட்டு கம்மியாக தான் வருங்க. அதர் ஸ்டேட் போகும்போது 100 அந்த மாதிரிலாம் வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7708300215, 7397500215 இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது நம்பர்ல வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணீங்கன்னா மைத்திலி இல்லை வேற யாராவது உங்களுக்கு கூட பேசுவாங்க, வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
எவ்வளோ வேணுங்க இறக்குறது?
எத்தனை கேன் இருக்கு?
ஒன்று எடுத்துகிட்டு வந்தேங்க. சுத்தமாக இல்லை அங்கே கேனு.
ஒரு 2-3 கேன் இறக்கிருங்கப்பா.
எத்தனை கேனுக்கா?
3 கேனா இறக்கிட்டு. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங் சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ அடுத்து வந்துட்டு மைசூர் சில்க் சாரீ. சரி கிளம்பு.
எம்டி can இருக்காது.
எம்டி can இருக்குமே.
இல்லை, வீட்டுக்கு கொண்டு போய்.
இருக்கான்னு பாருங்க சசிகா, விடுங்க. இல்லைங்களா? அப்போ சொல்லிட்டு இருங்க அந்த பையன்ட்ட. ஸோ இந்த இது முடிஞ்சிருச்சு இந்த சாரீ. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் சில்கில் வந்துட்டு இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு நார்மலாக 1500க்கு போயிட்டு இருந்ததுங்க. ஸோ இது வந்து எங்கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். மோர் தென் ஒரு 1000 பீசஸாவது எடுத்திருப்போம். இப்போ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 பீஸ் என்னமோ தான் நம்மகிட்ட இருக்குது. ஃபுல்லாக மூவிங். ஏன்னா நான் கொடுக்குறது ஜஸ்ட் வெறும் 899 கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால வந்துட்டு பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது எனக்கு இந்த சாரீ. பட் ஆனால் என்ன அப்படின்னா ஒரு சாரீ ஒரு டிசைன் எடுத்துட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது வந்துட்டு ஒரு 3 பீஸ் 4 பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே மூவ் ஆயிடுச்சு. பட் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. சேம் மெட்டீரியலில் மெட்டீரியல் ஒன்று, டிசைன்ஸ் வந்துட்டு ஒரு சாரீ அப்படின்னா அதில் வந்துட்டு ஒரு 4 சாரீ 5 சாரீ அந்த மாதிரி தான் இருக்கும். பட் நான் ஒரு 150 120 இருக்குது. ஸோ இது வந்துட்டு மைசூர் சில்க் சாரீ. இதோட கிளாத் பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு 3D design மாதிரி இருக்குங்க, நல்லா இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர். ஓகேவா? இந்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 899 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேவா? First saree, next design 899. தெரியுதுங்களா சாரீ? 899.
இந்த எடுத்துறேன் இருப்பா.
லாக் ஆயிடுச்சு.
என்ன எந்த சாரியும் செட் ஆகலைங்களா?
ஜிபே பண்ண முடியுமான்னு பாருங்க. சாவி வேலை செய்ய மாட்டேங்குது.
ஜிபே பண்ணிக்கலாங்களா? நம்பர் சொல்லுங்க.
அவர் நம்பர் இருக்குங்களா? தர்மராஜ் நம்பரு
அதனால் அந்த நம்பர் மட்டும் எழுதிக்கோங்க.
ஃபோன் போட.
ஸோ இந்த சாரீ தான் அது. நல்லா பார்த்துக்கோங்க. தெரியுதுங்களா டிசைனு? இப்படி தான் வருங்க. இது வந்து ஒரு 3D design. 899 மட்டும்தாங்க. நார்மலாக இது வந்து 1500 ரேஞ்ச் வரும் இந்த சாரீ. ஓகேங்களா? ரன்னிங் ப்ளவுஸ் தான். ஸோ செகண்ட் சாரீ காமிச்சிட்டேன். தேர்ட் ஒன் காட்டுறேன். நல்ல ஒரு ஆஃபீஸ்க்கெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு லைட்டாக ஒரு மாதிரி ஐஸ்கிரீம் கலர்னு சொல்லலாம். அந்த பிங்க்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு எல்லோ ஷேடு. நல்லா பாருங்கள் சாரி, 3D design ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 899 மட்டும்தான்.
தெரியுதுங்களா? Light yellow colour border, saree இந்த மாதிரி கலர், ஒரு மல்டி கலர் மாதிரி. 899 plus shipping. No any filters. ஃபில்டர்ஸ்லாம் நான் எதுவுமே போடல, லைவாக தான் வந்திருக்கேன். பாருங்க, ஒரு மாதிரி நல்ல ப்ளூ கலர். Sasi 1261 வந்து எக்ஸாக்ட் கலர் தெரியுதுங்க. தெரியுதா? 899. இந்த சாரீலாம் வேற லெவலில் இருக்குதுங்க. கையில் அதை தொட்டு பார்க்கும்போதே நல்லா இருக்குது சாஃப்ட்னஸ். சாரி டிசைன் பாருங்க. இது ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு என்ன சொல்றதுன்னா, ஃபாரின்லலாம் ஒரு நிறைய இடத்துல இந்த டிராயிங்லாம் பார்த்துருப்பீங்களா, ஒரு டிஃப்ரெண்டான டிராயிங்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு பாருங்க லுக்கு. பார்டர் வந்து இந்த கலர் தான், பீச் கலர் மாதிரி நல்லா இருக்கு. டேசலோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாவே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இந்த சாரி எனக்கு பயங்கர மூவிங்க. 1000 பீசஸ்க்கு மேலே இருந்துச்சு, மூவ் ஆயிடுச்சு. 150 சம்திங் ஏதோ தான் இருக்கு. தெரியுதுங்களா டிசைன்? ஓகேவா? வணக்கம் பாண்டியண்ணா. வாவ், கலர் சூப்பராக இருக்குல்ல. இந்த சாரி வராது இதில், இது வேற சாரி. டிஃப்ரெண்ட்டான கலருங்க. இந்த கலர்லாம் நான் சாரிலாம் பார்த்ததே இல்லை. சாரி வியாபாரம் தான் பண்ணுறோன்னு பேர், ஆனால் சாரி இந்த கலர்லாம் நான் பார்த்ததில்லை. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க இந்த கலர். ஓகேவா? 899 மட்டும்தான். இந்த சாரி நான் இன்னொரு வீடியோலேயே காமிச்சிருப்பேன். 899, 899 plus shipping. உங்களுக்கு இதில் எந்த சாரி பிடிச்சிருக்கோ, இப்போ நான் எடுத்ததுலேயே வேற கலர், லைட் டிஃப்ரெண்ட்டு. இங்கே பாருங்க, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் லைட் டிஃப்ரெண்ட்டு மட்டும்தான். 899 தான். தெரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எங்கள் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு டெய்லி வந்துட்டு நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். சூப்பராக இருக்குது அந்த டிசைன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அநேகமாக அந்த சாரி நான் எடுத்தாலும் எடுத்துருவேன். இது என்ன எடுத்துக்கோங்க, இது ஒரு 4 பீஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு 899 மட்டும்தான். கிளாத்து பாருங்க, இன்னும் க்ளோஸ் அப்பில் கூட காட்டுங்க கிளாத்து.
லைட்டு மைல்டான கலர்ஸ் விரும்புகிறவங்க வந்து இது போய்க்கலாம். 899 மட்டுமே. நல்ல ஒரு எல்லோ ஷேடு. ஸோ இந்த சாரி வந்து 899. இதுக்கு முன்னாடி காட்டின சாரி வந்து 599. ரெண்டுமே அடிஷ்னலாக ஷிப்பிங் வந்துட்டு வரும். ஓகேவா? உங்களுக்கு இதில் எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் வந்து 7708300215, 739750050215. ஓகேங்களா? இல்லை ஏதாவது ஒரு நம்பரில் வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் ஐடியா வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவேன். அஃபோர்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கேன். இன்னொரு விஷயம் வந்துட்டு அஃபோர்டபுள் ப்ரைஸு. இன்னைக்கு காலையில் ஒரு சாரி கட்டியிருந்தேன் இல்லையா, கேரளா காட்டன். அது மறுபடியும் மறுபடியும் அப்பா நிறைய என்கொயரி, ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ். நான் சாரி வீடியோ எடுத்து உள்ளே வர மைத்திலி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்து காட்டினோம். ஏன்னா நாங்கள் கட்டுறதுக்கு முன்னாடி நாங்கள் அன்றைக்கி போஸ்ட் வீடியோலாம் போட்டிருந்தோம். அதுலேயுமே எங்களுக்கு நல்லா ஆர்டர்ஸ் வந்துச்சு. பட் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருங்கிறது இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். வெளியில் வீடியோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணிவிட்டு அப்போ தான் நான் உள்ளே வர அதிகமாக வியூஸ் கூட போகிறதுக்கு போகலை, அதுக்குள்ளேயுமே ஆர்டர்ஸ் வந்துருச்சு. ஸோ வந்து நல்ல ரெஸ்பான்ஸஸ் இப்போ வரைக்குமே எனக்கு நல்ல ஆர்டர் வந்துட்டு இருக்குது. ஏன்னா ஆரி ப்ளவுஸும் அதுவும் சேர்த்து காம்போவாக கொடுத்ததுனால ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ கேரளா சாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அதில் வந்து சிம்பிளாக தான் எடுத்திருப்பேன். ஏன்னா ப்ளவுஸை வந்து நான் ஹைலைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சிம்பிள் சாரி போட்டால் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் நாங்கள் அது போட்டது. ஸோ சாரி மட்டும் நீங்கள் தனியாக வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா 699 வரும். வித் ப்ளவுஸோட நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ப்ளவுஸும் சாரியும் சேர்த்து 999. ப்ளவுஸ் மட்டும் தனியாக வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா 399. இதில் எது எடுத்தாலுமே ப்ளஸ் ஷிப்பிங் அடிஷ்னலாக வரும். ஓகேங்களா? இதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணி கேட்டுக்கலாம். ஆரி ப்ளவுஸு குமிச்சு வச்சிருக்கேன், அவ்வளோ ஆரி ப்ளவுஸ் இருக்குங்க. ஏன்னா இங்கே லோக்கல் ரீசெல்லர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களே வந்து ஷாப்பில் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க, பல்க் பல்காக வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா இருக்கு, அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நார்மலாக வந்துட்டு ஒரு சிஸ்டர் யாரோ சொல்லி, இவங்க விஜி எங்கள் சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்க சொல்லியிருந்தாங்க, இது வந்து வெளியில் போய் இது பண்ணால் 1500 சம்திங் ஏதோ வந்துட்டு கடையில் தைச்ச இடத்துல சொல்லியிருக்காங்க அந்த ப்ரைஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்துட்டு 399க்கு மட்டும் தான் கொடுக்குறோம். நீங்கள் மற்ற பேஜில் கூட நீங்கள் பாருங்கள், குவாலிட்டி வைஸ் செக் பண்ணுங்கள். அதாவது மேபி இதே மாதிரி உங்களுக்கு டிசைன் பார்க்கலாம், பட் அந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சில்க் காட்டன் கிளாத், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப நாள் உழைக்கக்கூடிய கிளாத்து. உங்களுக்கு வந்துட்டு 399 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கேன். யாருக்கெல்லாம் வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் மறுபடியும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 500 பீசஸ்க்கு மேலே எல்லா கலர்ஸ்லையும் நான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஏன்னா ஆர்டர் நிறைய வந்துட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஃபோட்டோ வீடியோ போட்டதுக்கே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நீ கட்டி போடவும் இன்னுமே நல்ல ரெஸ்பான்ஸு. ஈவினிங் வரைக்கும் மைத்திலி ஃபுல்லாக காட்டன் சாரி, கேரளா காட்டன் சாரியும் அந்த ப்ளவுஸ்னாக்கா ஆர்டர் வந்துட்டே இருக்கு. ஏன்னா விஷு வருதுல்ல நம்மளுக்கு, தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த மலையாளிஸ் வந்து அதிகமாக அந்த இதை விரும்புவாங்க. ஸோ நம்ம ஆளுங்க போடுறதுனால போட்டுக்கலாம், தமிழ் ஆளுங்க போடுறதுனால போட்டுக்கலாம். அஃபோர்டபுள் ப்ரைஸு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இதில் மட்டும்தான் நான் ஆஃபர் கொடுப்பேன். நெக்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் வராது. ஸோ ஓகேங்களா? அது வந்து 599 அந்த ப்ரைஸ்க்கு போயிடும். ஸோ இந்த விஷுக்காக நம்ம வந்து இந்த ஆஃபர் பண்ணியிருக்கோம், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சசி ஃபேஷன் பேலஸோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். Sasi 1261ஓட இன்ஸ்டாகிராம் ஐடியிலே போட்டிருக்கேன். ஃபேஷன் பேலஸோட YouTube channel, Moj ID, Facebook ID எல்லாத்துலேயும் போட்டுட்ருக்கேன். கீப் எங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சசி ஃபேஷன் பேலஸோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Sasi 1261 ஐடியை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டுலேயுமே போட்டுகிட்டே இருக்கோம். எங்களோட எந்த ஐடியில் போனாலும் நீங்கள் சாரீஸோட வீடியோ, எங்களோட காமெடி வீடியோ பார்க்கலாம். நிறைய பேர் வந்துட்டு காமெடி வீடியோ நிறைய பண்ணுங்கக்கா, எங்கிட்டு போனாலும் காமெடி காமெடி அப்படின்னா கேட்குறீங்க. கண்டிப்பாக நிறைய காமெடி வீடியோ பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது காமெடி வீடியோலாம் பண்ணணும் அப்படின்னா நல்ல வீடியோ வச்சு அந்த லிங்க் வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை வச்சு அப்படி காப்பி பேஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ வந்து மறக்காமல் எங்கள் ஐடியா ஃபாலோ பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you, நன்றி. விஜி கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி யார் கூடயும் ஒழுங்காக பேச முடியல, டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ஒரு பூஜையெல்லாம் வேறு பண்ணியிருக்கோம். நல்லபடியாக எங்களோட பிஸ்னஸ் நல்லபடியாக போகணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பூஜை அதெல்லாம் பண்ணிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ நாளைக்கு போடுறேன் நான். Okay, bye.